வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியிலே இலங்கை விசஸ் இந்தியா அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் போட்டி இடம்பெற இருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்கு. அடுத்தபடியாக நான் உங்களுக்கு தர இருக்கின்றது பிக் பிக் பிரேக்கிங்காக இருக்கக்கூடியது மதீச பத்திரவுக்கு பதிலாக பிரதியீடாக சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த ஒரு வீரர் இலங்கை குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். உத்தியோகபூர்வமாக இலங்கை கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் மிக முக்கியமாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிறது. அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை விசஸ் இந்தியா அணிகளுக்கான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் கிரிக்கெட் தொடர் இன்னும் இரண்டு நாட்களில் இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக டி டுவெண்டி தொடரினை இந்திய அணியினர் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே வெற்றி வாகை சூடியிருந்தார்கள். கை தலைமையிலான இந்தியா குலாம் அதே போன்று கௌதம் கம்பீர் பயிற்றுவிப்பின் பேரிலே வென்றிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் ஒரு நாள் போட்டி ஒரு நாள் போட்டி இன்னும் இரண்டு நாட்களில் இடம்பெற இருக்கின்றன. இந்த போட்டிக்காக வேண்டி இந்தியா குலாம் இலங்கை வந்திருக்கின்றார்கள். அது ஒரு சில மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ரோஹித் சர்மா அதே போன்று விராட் கோலி ஆகியோர் இந்த ஒரு நாள் குழாத்தில் இருக்கின்றார்கள். அதே போ அதே போன்று இந்தியா டி டுவெண்டி குழாத்தினுடைய அலை தலைவர் சூரியகுமார் யாதவ் கூட இந்த குழாத்தில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய குழாம் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஒரு நாள் குழாம், அதாவது இந்தியாவுக்கு எதிரான ஒரு நாள் குழாம் அழைக்க அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த குழாத்திலே மத்தீச வேகப்பந்து வீச்சாளராக மதீச பத்திரன, அதே போன்று அசித்த பெர்னாண்டோ, அதே போன்று டில்ஷான் மதுசங்க ஆகியோர் மூவர் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார்கள். அதாவது இந்திய அணிக்கு எதிரான மூன்றாவது இறுதியான டி டுவெண்டி போட்டியிலே மத்தீச பத்திரனுக்கு கை வலது கை உபாதை ஒன்று ஏற்பட்டிருந்தது. எனவே அதற்கு பிறகு அவர் பந்து வீச வரவே இல்லை. அந்த போட்டியில் அவர் பந்து களத்தடுப்பாட்ட களத்தடுப்பாட்டத்திற்கு வந்தாலும் பந்து வீச வரவில்லை. எனவே அவர் தற்பொழுது இந்த இலங்கை அணிக்கு எதிரான இந்த இந்திய அணிக்கு எதிரான இந்த ஒரு நாள் குழாத்திலே விளையாட மாட்டார் என்பதாக, அவருக்கு உபாதை ஏற்பட்டமையின் காரணமாக அவர் விளையாட மாட்டார் என்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள் இலங்கை கிரிக்கெட் சபை. அவருக்கு பதிலாக நாங்க நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு சிறுபான்மை இனத்தை சார்ந்த சிறப்பாக பந்து வீசிக் கொண்டிருக்கக்கூடிய முகமது சிராஸ் இந்த குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். உண்மையிலே அற்புதம், உண்மையிலே மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். அண்மை காலமாக அவருடைய பெறுபேறுகள் அருமையாக இருந்தது. ஆப்கானிஸ்தான் ஏ அணிக்காக சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். அதற்கு பிறகு லிஸ்டே போட்டிகளில், அது மாத்திரமல்லாமல் மேஜர் லீக் கழகங்களுக்கு இடையிலான போட்டியிலே மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். குறிப்பாக நேற்றைய தினம் அவர் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். ஏழு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ஒரு ஓட்டத்தினை மாத்திரமே விட்டுக் கொடுத்து ஆறு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பதும் சுவாரஸ்யமான ஒரு விடயம், சந்தோஷமான ஒரு விடயம். இலங்கையில் இருக்கக்கூடிய சிறுபான்மை இனத்தை சார்ந்த இலங்கை ரசிகர்கள், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள், எப்படியாவது ஒரு இனத்தை ஒரு சிறுபான்மை இனத்தை சார்ந்த ஒருவராவது வர வேண்டும், இவர் வரமாட்டாரா, விஜயகாந்த் வரமாட்டாரா, சிராஸ் வரமாட்டாரா, சிராஸ் வரமாட்டாரா எல்லாம் பலரால் பல பல நபர்கள் யூடியூப் தளங்களிலே அதே போன்று முகநூல் பக்கத்தினூடாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
பிரஷர் வழங்கி கொண்டிருந்தார்கள் இலங்கை கிரிக்கெட் சபைக்கு என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையிலே தான் இந்த சிராஸ் இந்த இந்திய அணிக்கு எதிரான குழா இந்திய அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடருக்கான குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். இது இலங்கை சிறுபான்மை இனத்தை சார்ந்த ரசிகர்களுக்கு மிக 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 பெரும் ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. காரணம், அண்மை காலமாக அதாவது தமிழ் சகோதரர்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முஸ்லிம் முஸ்லிம் சகோதரர்களை பார்க்கும் பொழுது குறிப்பாக இரண்டும் சிறுபான்மை, ஆனால் தமிழ் சகோதரர்களை நாங்கள் பார்க்கும்போது முத்தையா முரளிதரனுக்கு பிறகு இலங்கை குழாத்திலே எந்த ஒரு தமிழ் வீரரும் இணைத்துக் கொள்ளப்படவில்லை. அதே போன்றுதான் ஃபர்வீஸ் மஹரூப், தற்பொழுது அறிவிப்பாளராக இருக்கக்கூடிய ஃபர்வீஸ் மஹரூப்புக்கு பிறகு இலங்கை குழாத்திலே எந்த ஒரு முஸ்லீம் நபரும் இணைத்துக் கொள்ளப்படவில்லை. அதாவது முத்தையா முரளிதரனுக்கு பிறகு விஜயகாந்த் வியாஸ்கானை டிராவலிங் ரிசர்வாக உலக கிண்ணத்துக்கு பயன்படுத்தி இருந்தார்கள். அதே போன்றுதான் ஃபர்வீஸ் மஹரூப்புக்கு பிறகு இலங்கையிலே ஒரு சிறுபான்மை இனத்தை சார்ந்த ஒரு வேகப்பந்து வீச்சாளரை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது முகமது சிராஸாக தான் இருக்கும். அண்மை காலமாக அவருடைய பெருபெரு அருமையாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், அவரை இந்த மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் ஒரு போட்டியிலாவது அவரை இணைத்துக் கொள்வார்களா, அதை அவர்களை விளையாட பதினோரு கொண்ட அந்த இலங்கை குழாத்திலே இலங்கை அணியிலே இணைத்துக் கொள்வார்களா என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். குறிப்பாக நாங்கள் இலங்கை அணியை எடுத்துக்கொள்ளும் பொழுது நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வேகப்பந்து வீச்சாளர் தற்பொழுது இரண்டு பேர் தான், அதாவது டில்ஷான் மதுசங்க, அதே போன்று அசித பெர்னாண்டோ. அசித பெர்னாண்டோ ஒரு சிறப்பான முறையிலே பந்து வீசிக் கொண்டிருக்கிறார். இந்த டில்ஷான் மதுசங்க தற்பொழுது பேரளவு பெரிதாக பிரகாசிக்கவில்லை. டி டுவெண்டி போட்டிகளிலும் சரி, உலகக்கிண்ண போட்டிகளிலும் சரி, அது மாத்திரமல்லாமல் இந்த இல இந்திய அணிக்கு எதிரான டி டுவெண்டி போட்டியிலும் சரி பெரிதாக பிரகாசிக்கவில்லை. ஒருவேளை இந்த முகமது சிராஜுக்கு பதினொருவர் கொண்ட இந்த இலங்கை குழாத்திலே வாய்ப்பு கிடைக்க பெறும் என்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம். அப்படி வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவர்தான் அந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். காரணம், அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒரு போட்டியிலாவது அவர் இரண்டு மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்ற வேண்டும், குறைந்தபட்சம் மிக குறைந்த ஓட்டங்களையாவது கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருக்கு மீண்டும் மீண்டும் சந்தர்ப்பத்தை வழங்குவார்கள். அவர் அதிகமாக ஓட்டங்களை கொடுக்கும் பொழுது அவருக்கு அடுத்த போட்டியில் இடம்பெறுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டாது. இது சிராஜனுடைய கவனத்திற்கு, அவர் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, அல்லது அவருடைய தோழர்கள் யார் சரி அவரை ஆதரிக்கின்றவர்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்தாலும், அல்லது நீங்க சொல்லுங்க, இந்த சிராஜை நீங்க சொல்லுங்க என்னன்னு சொன்னால், அதாவது அவரை எப்படியாவது ஒரு இரண்டு விக்கெட் இரண்டு மூன்று விக்கெட்டுக்காவது வீழ்த்த வேண்டும் என்பதாக சொல்லுங்க. அதே போன்று குறைந்த ஓட்டங்களுக்குள் அவருடைய ஓவர் ஓவருக்குள் குறைந்த ஓட்டங்களை கொடுப்பதற்காக வேண்டி முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுமாறு நீங்க சொல்லுங்க. அதே போல இந்த Bawa Tamil என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் மூலமாக முகமது சிராஜுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், கோடான கோடி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் சிறப்பான முறையிலே இந்த போட்டியிலே விளையாட வேண்டும், அதே போன்று சிறந்த பெறுபேறுகளை எடுக்க வேண்டும் என்பதாக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சிராஜுக்கு போட்டியாக சிராஜ், இந்தியா குலாத்திலே சிராஜ், இலங்கை குலாத்திலே சிராஜ். பொறுத்திருந்து பார்ப்போம் போட்டி எப்படி அமையப் போகின்றது என்பதாக. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்க இருக்கின்ற நான் ஆர் ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.